Hi friends, welcome back to Abi Tamil Youtuber. நீங்களும் சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அம்மா வீட்டில் வரலட்சுமி நோம்பி செலிப்ரேஷன் தான் வந்து இந்த vlogல வந்து பார்க்க போறோம். ஸோ ஸ்டேஜ் மாதிரி ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்பாவும் நானும் சேர்ந்து லாஸ்ட் இயருக்கு முந்தின வருஷம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து ரெடி பண்ணோம். ஸோ நம்ம இரும்பு கடையில கொடுத்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் இப்படிலாம் வேணும், அதுக்கு மேலே வந்து பிளைவுட் இன்சர்ட் பண்ணிக்கிற மாதிரி, சைட்ல வந்து ஆங்கிள்லாம் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கிற மாதிரி செட்டப் வந்து ரெடி பண்ணோம். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம வரலட்சுமி நோம்பி அப்ப எடுத்து இதெல்லாமே வந்து ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கழட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வச்சு பூஜா டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணும்போது நிறைய பேர் உட்காந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியன்டா இருக்கு. ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாவே வந்து பூஜை ரூம்ல வைக்கிறதுல ஹாலில் தான் வைக்கிறோம். ஸோ வச்சுட்டு சைட்ல எல்லாமே வந்து நம்ம நார்மல் ஸ்க்ரீனை வந்து இன்சர்ட் பண்ணிட்டு கீழே வந்து ஒரு ஜமுக்கால விரிச்சு விட்டாச்சு. பூஜை ரூம்ல வந்து அம்மா எல்லா போட்டோஸ்க்கு சாமிக்கு எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நைட்டு சாமி அழைக்கிறதுக்காக எல்லா சாமிக்கும் வந்து ஒரு ஒரு பூ வந்து வச்சிருந்தேன். எந்த ஃபெஸ்டிவல்னாலுமே அஸ் யூஷுவல் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பூஜை ரூம்ல வந்து எல்லா சாமி போட்டோஸ்லாம் தொடச்சு பூஜை பாத்திரம்லாம் விளக்கி அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணுவோம். ஸோ அதை வந்து அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து வரலட்சுமி நோம்பிக்கு வந்து சாமி கிட்ட வைக்கிறதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் கலெக்ட் பண்ணி இங்க வச்சுட்டு அது எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சு விளக்கு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வரலட்சுமி நோம்பிக்கு வந்து சாமிக்கு அம்மனுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு வந்து சீர்தட்டு மாதிரி எல்லாமே ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்ல வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஒரு தட்டுல வந்து வெத்தலை பாக்கு இதெல்லாமே. ஸோ அந்த எல்லா ஐட்டம்ஸுமே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க அம்மா. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த செட் ஆஃப் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டா வந்து நம்ம ஒரு லாஃப்ட்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பூஜா டைம் மட்டும் இதெல்லாமே எடுத்து வச்சு கரெக்டா அது இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அவ்வா வந்து சாமி ரூம்ல வந்து மாக்கோலம் வந்து போட்டாங்க. இப்போ வெளியே சாமியை வந்து அழைச்சிட்டு வர்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வெளியே வச்சுட்டோம். கலசத்துல வந்து மஞ்சள் தடவுன தேங்காய், சாமியோட முகம், உள்ள வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏலக்காய் வெத்தலை பாக்கு இதெல்லாமே போட்டு வச்சாச்சு. ஸோ சாமியை வந்து எல்லாரும் சேர்ந்து தீபார்த்தனை காமிச்சு வரலட்சுமி தாயே நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மூணு தடவை கூப்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து கை பிடிச்சி சாமியை வந்து உள்ள அழைச்சிட்டு வருவோம். ஸோ அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம கலச ப்ரிப்பரேஷன் மற்ற எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். சாமி அழைச்சிட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சாச்சு. இப்ப ஈவினிங்க்கு மேல, அதாவது நைட்டுக்கு வந்து சாமிக்கு வந்து டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணணும். அதுக்கு முன்னாடி தோரணம்லாம் வந்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து போட்டுட்டு இருந்தேன். டேடியும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தியும் வந்து மாலையில வந்து கட்டி விட்டாச்சு. இப்ப அந்த ஆர்ச் மாதிரி இருக்கிறதுல வந்து நம்ம பூவெல்லாம் கட்டுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு பலகை மாதிரி அடிச்சு வச்சு அதுல முக்காலி வச்சு நம்ம கலசத்தை வச்சு இப்ப கட்டிட்டு அதுல வந்து சேலை கட்டுவோம். ஸோ சாமியை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து வாழை போட்டு அதுல பச்சரிசி வச்சு அதுக்கு மேலதான் நம்ம வந்து கலசத்தை வைக்கணும். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணியாச்சு. வருஷம் வருஷம் சாமிக்கு வந்து புது பட்டு சாரி வந்து எடுப்போம். இந்த வருஷம் வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஈரோடு பிஎஸ்ஆர்ல தான் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன்.
சாரி அப்படியே ரெண்டா ஃபோல்ட் பண்ணி நல்லா சின்ன சின்ன ஃபிளீட்ஸா எடுத்துட்டு ரிமைனிங் இருக்கிறத வந்து முந்தானி வந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே சுத்தி வந்து நம்ம வந்து கட்டணும் அப்படின்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபிளீட்ஸை வந்து நம்ம கழட்டி விட்டும் போது குட்டி குட்டி ஃபிளீட்ஸா வந்து குடத்தை சுத்தி வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து டைப் பண்ணோம். நல்லா திருப்தியா அம்மனுக்கு வந்து அழகா வர வரைக்கும் வந்து கட்டிட்டே இருப்பேன். ஸோ அது ஃபுல்லா நல்லா நம்ம பிடிச்ச மாதிரி வர வரைக்குமே வந்து டைப் பண்ணி நீட்டா வந்து கட்டினாதான் மனசுக்கு வந்து திருப்தியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அழகா வந்து ப பட்டு புடவை வந்து கட்டியாச்சு. புடவை கட்டி முடிச்சதும் நம்ம வந்து மாலையெல்லாம் வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலை வந்து ஃபுல்லா மொத்தமா நல்லா ஹெவி வெயிட்லேயே வந்து கட்ட சொல்லியிருந்தோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன்ல கேட்டிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கட்டும்போது மாலை வந்து கம்பிக்குள்ள போற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தம்பி வந்து நல்லா ஐடியா பண்ணி சென்டர்ல கட்டி அப்படி வரிசையா எல்லா மாலையும் ஒன்னா ஏத்தி கட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாக்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் காம்பினேஷனும் நல்லா அழகா இருந்தது. நல்லா அழகா ஒவ்வொரு மாலையும் தெரிகிற மாதிரி தம்பி நீட்டா வந்து கட்டியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாமியை வந்து நல்லா உள்ள தள்ளி வச்சுட்டோம். பின்னாடி வந்து கொடையும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கலசத்துல முகம் வச்சு கட்டிட்டு நந்தியாவட்ட மாலை வந்து சாமியோட புடவை கலர் காம்பினேஷன்ல வந்து கட்டி வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு எல்லா சீர்தட்டு எல்லாமே நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டு நாங்கள் தூங்கும்போது டூ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ காலையில ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆயிட்டு ஸோ சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். பிரசாதமும் வந்து சாமிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி அம்மா முளைப்பாரியெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டாங்க. ஐயரும் காலையில பூஜைக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து கொடுத்து எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அம்மா வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் விளக்குக்கெல்லாம் வந்து பூ கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஓவராலாக எல்லா அலங்காரமும் எல்லாமே பண்ணியாச்சு. வேணுங்கிற ஐட்டம்ஸும் எடுத்து வச்சாச்சு. நெய்வேத்தியம் மட்டும் பூஜை முடிகிற டயத்துல சாமி கேட்குறப்ப நம்ம கொண்டு வந்து வச்சு நைவேத்தியம் வந்து பண்ணணும். அதுக்காக இலையும் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு.
வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் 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 உமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாப்யாம் நமஹ. ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதேதே அங்கிஷ்கராமி யுகம் அத்ய கரிஷமானஸ்ய கர்மணஹ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ப்யாம் நமஹ. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாநாதம் கரோம்யாதோ தேவதாக்வானலாஞ்சனம். ஓம் அனந்தாய நமஹ. ஓம் தர்மாய நமஹ. ஓம் ஞானாய நமஹ. ஓம் வைராக்கியாய நமஹ. ஓம் ஐஸ்வர்யாய நமஹ. ஓம் பத்மாய நமஹ. பத்மஸ்யோபரி தூபமாக்ராபயாமி. அகோரேभ्यो தகோரேभ्यो கோரகோரதரேभ्यः. இந்த பூ அப்படி பிள்ளையார்.
தாம்பூல மகாநைவேத்யம் நிவேந்திரமான் சமர்ப்பயாமி. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோ அனகதாரிணே வல்லபா பிராணகாந்தாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. மகாகணபதேவதாभ्यो நமः. மங்களப்பிரதாயகாய நமः. வேதோத்திர பஞ்சகோடி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதா சர்வதேவா கஜஸ்ரேஷ்ட விக்னேச கணநாயக வாமவாசி சேத் கர்ம தத்கர்ம சபலம் குரு கௌரீபுத்திர கணாதக்ஷ சர்வவிக்ன நிவாரக அஸ்மின் கர்மணி சர்வஸ்மின் நிர்விக்னம் குரு சித்தயே. சுபகச்சே ஹேரம்ப ஸ்கந்தபூர்ஜகா ஷோடசைத்தானி நாமானி எப்படே ஸ்மியாரபி இஹ ஆரம்பே வாக்கே ச பிரவேச நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னத்தஸ்ய ஜாயதே. ஏவம் சம்பிரார்த்திய விக்னேசம் கர்ம சங்கல்பயேத் குரு. மகாகணதேவதாभ्यो நமः. தில்லையம்பலாம் அகமும் வேதமும் ஓதுனவ அந்த நன்னானோ அடிபரவ.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே விநாயகர் பூஜை தான் வந்து பண்ணாங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி விநாயகருக்கான அர்ச்சனை போற்றி இதெல்லாமே வந்து படிச்சு பூஜை வந்து பண்ணி முடிச்சாச்சு. தேங்காய் வந்து எல்லாம் தொட்டு கொடுத்து இப்போ வந்து வரலட்சுமி நோம்பிக்கான காப்பு கயிறை வந்து இப்போ கையில எல்லாத்துக்கும் வந்து கட்டி விடுவாங்க.
சர்வேभ्यो ये அந்தரிக்ஷே சர்வேभ्यो நமः.
இப்போ நெக்ஸ்ட் வந்து வரலட்சுமி அம்மனுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணணும். ஸோ அம்மன் வந்து நம்ம அலங்காரம் பண்ணி வச்சதுனால மணியை வந்து அம்மனா வந்து பாவிச்சு அதுக்கு வந்து நம்ம எல்லா அபிஷேகமும் சிலைக்கு வந்து எந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவாங்களோ அந்த அபிஷேகம் எல்லாமே வந்து பண்ணி அந்த தண்ணியை வந்து நம்ம துளசி செடியில கொண்டு போய் ஊத்திட்டு ஆஹ் அந்த மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா புது பிளவுஸ் பிட்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி வச்சுட்டு இப்ப மறுபடியும் வந்து ஐயர் முறைப்படி வந்து சாமியை வந்து வெளியே வாசல்ல வச்சு நம்ம அஞ்சு மங்கல்ய பொருள்லாம் வச்சு அழைச்சிட்டு போனோம் உள்ள.
மகானந்தாய மகா மகாஞானாம வைராக்கியம் மகாலட்சுமி மகாலட்சுமியாம் மகாலட்சுமி வரலட்சுமி தேவதாभ्यो ध्यायामि आवाहयामि स्थापयामि समर्पयामि. ரத்னகர்ப்பஸ்தே லக்ஷ்மி பரிபூர்ண ஹிரண்மயே சமாகச்ச சமாஜ்வாத ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியமே மகாலட்சுமி தேவதாभ्यो ध्यायामि. ஓமா தனலட்சுமியம்மா தானியலட்சுமியம்மா சந்தானலட்சுமியம்மா சௌபாகியலட்சுமியம்மா வீரலட்சுமியம்மா விஜயலட்சுமியம்மா தீபலட்சுமியம்மா அட்ட மகாலட்சுமி
வாசல்ல வந்து இப்ப நம்ம தீபார்த்தனை எல்லாம் காமிச்சு சாமியை வந்து நம்ம உள்ள அழைச்சிட்டு போனோம். அஞ்சு பேர் வந்து அஞ்சு பொருளை வந்து உள்ள கொண்டு போய் முளைப்பாரி இதெல்லாமே அந்தந்த இடத்துல வச்சு தீபார்த்தனை வந்து அம்மா காமிச்சாங்க.
திவ்யமங்கல ஜோதிஹ திவ்யமங்கலகர்பூர ஜோதிஹ யோபாம் புஷ்பம் வேத புஷ்பபாம் பிரஜாவா அன்வசுமான் பவதி சந்திரமாபா அபா புஷ்பா சந்திரமாபா அபா புஷ்பா புஷ்பபாம் பிரஜாவா அன்வசுமான் பவதி ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. மகா வரலட்சுமி தேவதாभ्यो நமः. ஓம் வேதோத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
எல்லாம் கையில கொஞ்சம் பூ எடுத்து நல்லா சாமிகிட்ட வேண்டிட்டு சாமியோட பாதத்துல கொண்டு போய் எல்லாரும் போட்டு வந்தோம்.
அங்கமோ வேதமும் ஓதுநாவ அந்த நன்னானோ அடிப்பரவ அங்கமோ வேதமோ ஓதுநாவ அந்த நன்னானோ அடிப்பரவ மல்கோ மதிதவ மாடவீதி மல்கோ மதிதவ மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லார் செங்கையலார் குணம் செல்வ மல்கோ சீர்கோள் செங்காட்டம் புதியதனுள். தேவீம் வாசமசனயந்த தேவாம் தாம் விஸ்வரூபா பசவாமரந்தே சானோ மந்திரே சமோ ஜந்துகானாம் தேனுர்வாகஸ்மான் பிரேத மகாலட்சுமி வரலட்சுமி தேவதாபியோ நமः. நேகோடி பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. அதிபர தேவத சாம்ப சிவே சிவசக்தி ஸ்வரூபிணி சாந்தமயே கரிமுக சண்முக மாதர கோஜனனி ஜன ஜன்ம விமோச்சனகே மதுகர பாஷினி மஞ்சுள தேகினி மங்கள ரூபிணி மங்களதே பரசிவவாமினி பங்கஜலோச்சனி பரிபலே மகமாயி மகே. சூடும் துணிகளை பற்றி இவர்களுக்கு மங்களம் கல்வி இன்பம் மாசரு செல்வம் கொள்ள பங்கையர் புக்க கொண்டு பரமர போற்ற துணிவோம் அப்படி போட்டிருக்கு பாதத்துல. லோகா சமஸ்தாஸ்கினோ பவந்தோ ததாஸ்தோ. ஓம் தேவீம் வாச்சமசனயந்த தேவா தாம் விஸ்வரூபா வசவோம் அப்படி வாங்கி தட்டோட தாம் விஸ்வரூபா வசவோமரந்தே தானோ மந்திரே சமோ ஜந்துகானாம் தேனுர்வாகஸ்மான புரஸ்தேதோ ரத்ன கர்ப்பஸ்தி தே லக்ஷ்மி பரிபூரண கிரண்மகி சமாகச்ச சமாகச்ச சுத்வா சுபுத்தோ பவ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே நமஹ. மகாலட்சுமி தேவதாபியோ நமஹ. திவ்யமங்கல ஜோதி.
வரலட்சுமி அம்மனுக்கு வந்து தீபார்த்தனை காமிச்சு முடிச்சதும் ஆஸ் யூஷுவல் வீட்டில் வந்து பண்ற பூஜையை வந்து அப்பா வந்து சாமி ரூம்ல உட்காந்து அந்த பூஜையை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு தீபார்த்தனை காமிச்சு ரெகுலரா வந்து சாமி ரூம்ல சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு ஐயர்ட்டையும் வந்து எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் செந்திலும் ஹர்ஷிதாவும் அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து வரலட்சுமி அம்மனுக்கு வந்து தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிட்டோம்.
சாமி கும்பிட்டு அம்மனுக்கு வந்து ஆர்த்தி எடுத்தோம். நானும் ஹர்ஷிதா அம்மா மூணு பேரும் சேர்ந்து ஆர்த்தி எடுத்துட்டு வாசல்ல கொண்டு போய் ஆர்த்தியை வந்து ஊத்திட்டு வந்துட்டோம். ஹர்ஷிதாவோட அப்பா அம்மா எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கிட்டே வந்து செந்திலும் ஹர்ஷிதாவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் அம்மா அப்பா வந்து எங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க. அடுத்து அத்தையை உட்கார வச்சு அத்தைக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்து நாங்க எல்லாரும் வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் ஹர்ஷிதாவோட அம்மா வந்து உட்காந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விட்டு அவங்களுக்கும் ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் கொடுத்து அவங்ககிட்டயே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. அத்தை வந்து அம்மாவுக்கும் ஹர்ஷிதாவுக்கும் சாரி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. சஷ்டிகா உட்கார வச்சு சஷ்டிகாவுக்கு வந்து பொட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆதவுக்கும் அதே மாதிரி உட்கார வச்சோம். குழந்தைங்கள்லாம் வந்து சந்தான லட்சுமி அப்படிம்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்குலாம் வச்சு உட்கார வச்சு பொட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. வியானா வந்து கண்டெய்னர் வாங்கி கொடுத்தோடனே போய் அவ்வாட்ட கொடுன்னு சொன்னோடனே அழகா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. டுவெல் ஓ கிளாக் தான் வந்து எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க லஞ்சோட சேர்த்தி. ஸோ இன்வைட் பண்ண எல்லாருமே வந்திருந்தாங்க. அத்தை, மாமா, ரிலேட்டிவ்ஸு, அதுக்கப்புறம் வந்து நெய்பர்ஸு, லோக்கல்ல தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாத்தையுமே வந்து அம்மா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்வைட் பண்ணவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து தீபார்த்தனை காமிச்சு சந்தன குங்குமம் பூவெல்லாம் கொடுத்துட்டு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துட்டு மேலே வந்து ஃபுட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வீட்லேயே வந்து எல்லாமே குக் பண்ணிட்டோம். ஸோ கோசம்பரி, ரவா லட்டு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், பொரியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, முட்டைக்கோசு தான் போட்டு பொரியல் ஒன்று, அவரைக்காய் ஒன்று. ஸோ எல்லாமே வந்து பாயாசம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை பாயாசம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாம் வச்சு மாடியில் வந்து எல்லாத்துக்குமே வந்து சர்வ் பண்ணோம். இல்லைன்னா அன்னதானத்துக்கு வந்து வீட்டில் சமைக்கிறதுனால ஸோ அந்த அக்காவே வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ வந்தால் எல்லாத்தையுமே வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அனுப்பணும். எல்லாத்தையும் மீட் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி மீட் பண்ணி அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்கள சென்ட் பண்ணது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு டேவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓதுவாரும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சாமி பாட்டெலாம் வந்து பாடினாங்க.
வெள்ளி வெற்பின் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கோ தெள்ளு வேரொளி பவள வெற்பன இடப்பாகம் கொள்ளுமோ மாமலையாளுடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன்கண்டனர் வாக்கின் மன்னவனார். வள்ளலாரை முன் கண்டனர். வெள்ளி வெற்பின் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கும் தெள்ளு பேரொளி பவள வெற்பன இடப்பாகம் கொள்ளும் மாமலையாளுடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன்கண்டனர். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் அடியார்கள் எல்லாம் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா. வரலட்சுமி அம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
இந்த மாதிரி தான் அம்மா வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.